பரவாயில்ல, கருவாடு நல்லா தான் இருக்கு. நல்லா பெரிய பெரிய துண்டா போட்டு கொடுத்துருக்கான். அடுத்த வாட்டி வரப்போ நல்லா நெத்திலி கருவாடு வாங்கணும். அதில் ஒரு நாள் குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்க்கணும். எம்புட்டு நாள் ஆச்சு நெத்திலி கருவாடு செஞ்சு. அடியே அலமேலு, அட வாடி சுக்கு. என்ன அலமேலு, அன்னைக்கு எங்கள்கிட்ட பகுமானம் காட்டிக்கிட்டு வந்ததோட சரி, அப்புறம் அந்த பக்கமே வரலையே. நாங்களும் இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு தாண்டி நினச்சோம். ஆயிரமே இருந்தாலும் நீ எங்களுக்கு தோழியா போயிட்ட. சரி போ கழுத போயிட்டு போகுதுன்னு தான் வந்தோம். ஏண்டி அதை இன்னும் நீங்கள் மறக்கலையா? ஏதோ வந்தேன் பேசினேன் போனேன், இதெல்லாம் போய் பெருசாக எடுத்துக்கிட்டு. சின்ன பிள்ளையில ஒன்று மண்ணா விளையாண்டு சண்டை போட்டு தெரிஞ்சவங்க தானே நம்ம. இன்னைக்கு போடுற சண்டையெல்லாம் பெருசாடி. பேசாமல் உட்காருங்கடியே. வயசான காலத்தில் ஆளுக்கு ஒருத்தர் பேச்சு துணையாக இருக்கிறத விட்டுட்டு இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நாங்கள் உங்ககிட்ட வரவே கூடாது, உன்னை மூஞ்சிலே முழிக்க கூடாதுன்னு தான் நினச்சோம். சரி நீ காலங்காத்தாலே ஃபோனை போட்டு வாங்கடி வீட்டு பக்கம். நீயா மனசு கேட்கல, உனக்கு எதுவும் பிரச்சனையா என்னமோன்னு தெரியலையே, அதான் வந்தோம். கழுதா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அன்னைக்கு சட்டுன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிட்டு வந்தேனே, அதான் ஒரு எட்டு ஃபோனை போட்டு கூப்பிடுவோம்னு கூப்பிட்டேன். சரிடி சரிடி. என்னடி கையில் கருவாடம் கையுமா இருக்க, என்ன செய்ய போற? ஒன்றும் இல்லடி, மாப்பிள்ளை காலையிலேயே டிஃபனை கட்டிட்டு போயிட்டாரு. மூர்த்தி வெளியே வேலை இருக்கு, மதியம் சாப்பாட்டுக்கு வரலன்ட்டு போயிட்டா. நாங்கள் வீட்டில் பொம்பளைங்க தானே, பிள்ளைகளும் பள்ளிக்கூடத்துக்கு போயிருச்சு. அதான் வீட்டில் பழைய சோறு கொஞ்சம் இருக்குது, தயிர் இருக்குது, கருவாடை கொஞ்சம் செஞ்சு சாப்பிட்டுக்கலான்னு பார்க்குறோம். கருவாடை சும்மா நல்லா எண்ணெயில் நல்லா வரமிளகா ரெண்டு கிள்ளி போட்டு கருவாடை பொரிச்சு எடுத்து வச்சு தின்னோம்னு வையேன், ஒரு குண்டான் சோறும் காலி ஆயிடும் பத்தியா. அதான் கொஞ்சமாக கருவாடை எடுத்து வச்சுட்டு இருக்கேன். சொல்கிறப்ப எனக்கு எச்சு ஊறுது அப்படியே. எம்புட்டு அருமையாக இருக்கும். அந்த காலத்தில் ஞாபகம் இருக்கா, நம்மெல்லாம் ஒன்று மண்ணா பள்ளிக்கூடத்துக்கு போகிறப்போ நீ நான் இந்த கருவாட்டுக்கு எம்புட்டு அடிச்சுக்குவோம். மறக்க மாட்டியா? அதெல்லாம் அதெல்லாம் மறக்கவே மறக்காது. அதெல்லாம் நானும் அப்பப்போ நினைக்கிறதுண்டு. அதெல்லாம் இன்னைக்கு நினைச்சா வருமா? ஏண்டி வராது? நீங்க வேணா இருங்க, எங்க வீட்ல இன்னைக்கு மதியானம் பழைய சோத்துக்கு கருவாடு வச்சு சாப்பிட்டுட்டு போங்க. வேணாம் முடி வேணாம் முடி, வீட்டில் சோத்தை ஆக்கி வச்சுட்டு தான் வந்தேன். ஏண்டி என்னடி இது கூத்தா இருக்கு? நீ தான் மருமக எடுத்துட்டீல, இன்னும் நீ எதுக்கு சோத்தை ஆக்கி வைக்கிற? ஆமாம் பாடி அலமேலு, சும்மா பேச்சுக்கு சொல்லாத. எல்லாம் உன் மருமக கணக்கா ஆகுமா? அவ பாவம் அவ மருமகளுக்கும் சேர்த்து அவ தான் செஞ்சு வச்சுட்டு வரா. அதாவது தலை எடுத்துடி, உனக்கு நல்ல மருமக அமைஞ்சு கொடுப்பனையில இருக்க. ஏன் மருமகளுக்கு நல்லது இல்லைன்னு சொல்ல மாட்டேன், நல்லா தான் பேசுவா பழகுவா. ஆனா வேலை வெட்டின்னு வந்தான்னு வையேன், உள்ள பூந்தானா நமக்கு அடுப்பாங்கிற அடுப்பாங்கிற மாதிரி இருக்காது. 5 நிமிஷத்துல வேலை பார்க்க வேண்டியதை அரை நாள் எடுத்துருவா. சரி செஞ்சு முடிச்சுட்டு வெளியில வந்தா நமக்கு அரை நாளைக்கு அந்த அடுப்படியில வேலை இருக்க முடியும். அதான் நானே கும்பிடு போட்டு சொல்லிட்டேன், வேணாம் முடியாத்த, நீ வீட்டில் ஒரு வாரமா இருந்துக்க, இந்த அடுப்பாங்கிற பக்கமே வராதுன்னு. அடியே சுக்கு, நீ தாண்டி சொல்லி கொடுத்து வேலை வாங்கணும். நீ என்ன எம்பிட்டு காலம் வரைக்கும் செஞ்சுட்டு இருப்ப? அதாவது காலங்காலத்துல ஒப்படைச்சிட்டு நம்ம நகர்ந்துடணும். நாளைக்கு அவளுக்கும் பிள்ளை குட்டின்னு இருக்கு, அதுக்கெல்லாம் அவ கையால செஞ்சு தானடி போடணும். போடுறப்ப அவ போட்டுட்ட முடி. இன்னைக்கு நான் நல்லா தானே இருக்கேன், நான் செஞ்சு விடுறேன். அது மட்டும் இல்லை, என் பேரனுக்கும் நான் செஞ்சாதான் பிடிக்குது பாத்துக்க, அதான் நானே செஞ்சு விடுறது. என்னமோ போ, நீ தான் அவளுக்கு ஓவரா இடம் கொடுக்குற. அம்பிட்டு தான் நான் சொல்லுவேன், யார் யாரை எங்கெங்க வைக்கணுமோ அங்கங்க வையி. ஏண்டி அப்புறம் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். உன் மருமகன் சம்பளம் வாங்க போறாரு, நீ ஏன் வாங்கிட்டாரா? இவன் என்ன பொசுக்குன்னு சம்பளத்தை கேட்கறா?
ம், இன்னும் வரலனே சொல்லிடுவான். இல்லடி சுக்கு, நானும் அதுக்காக தான் காத்துக்கிட்டு கிடக்கேன். இன்னும் ஒரு வாரத்தில் வந்துருங்கிறாரு. என்னடி நீ அன்னைக்கே வரும்னு சொன்னேன். உன் மருமக வேலைக்கு போய் 1.5 மாசத்துக்கு மேலே ஆக போகுதே. இன்னும் இன்னைக்கு நாளைக்குன்னு எப்படி? அதெல்லாம் வர முடி வரும். அவர் காலையில் போனால் சாயங்காலம் வராரு. வந்த மனுஷனை நொய்யி நொய்யுங்க கூடாதுல்ல. அதான் நாங்களும் பெருசாக ஒன்றும் கேட்டுக்கிறது இல்லை. வந்தால் தந்துருவாரு. இந்த வாரத்துக்குள்ளே வரணும்னு தான் சொல்லியிருக்காரு. சரி சரி, இப்போ என்ன உன் மாப்பிள்ளை வர நேரமா? ஐயா, அவர் இப்போலாம் வர மாட்டாரு. சாயங்காலம் 5 மணிக்கு தான் வருவாரு. அதுவும் என் மாப்பிள்ளை வரதே ஒரு கெத்து தான். அவர் அங்கே வரப்பயே இங்கே புல்லட்டு சத்தம் கேட்டுரும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெடியாக இருக்கணும். வந்தோடனே தண்ணி மோந்து கொடுக்க ஒரு ஆள், காலை முக்க ஒரு ஆளுன்னு மாப்பிள்ளைக்கு அம்புட்டு சவட்டனையும் செய்யணும் பாரு. அதனால அவர் நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவராக போயிட்டாரு. மாமியார் சொன்னா எல்லாத்தையும் கேட்பாரு. அத்தை அத்தைன்னு என்ன அம்மா கிணையால பாக்குறாரு. பரவாயில்ல, இம்புட்டு நாள் சும்மாவே இருந்தாலும் இப்ப பொறுப்பா வேலைக்கெல்லாம் போறாரு பத்தியா. பரவாயில்லடி, உனக்கு புரியுது. இதுக்காக தான் புல்லட் எல்லாம் வாங்கி கொடுத்தேன். இது பொறுக்காம தானே அந்த உமா பாவி என் பிள்ளை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா. என் மாப்பிள்ளை சம்பளம் வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுக்கட்டும், அப்புறம் அவளை போய் என்னன்னு கேட்டுடுறேன். அவர் ஒரு மாதம் சம்பளம் காசுல புல்லட் என்ன என்ன வேணா வாங்கலாண்டி. இவ புருஷனா இவ்வளவு நினைச்சா வாங்க முடியுமா? அட அலமேலு, உங்ககிட்ட இருக்க கெட்ட பழக்கமே இதுதாண்டி. எப்ப பாரு மகனை தாழ்த்தியும் மகளை உயர்த்தியும் பேசாத. ஆயிரமே இருந்தாலும் அவன் உன் வீட்டு பையன். அவன் என்னைக்கு வெளியே போய் கஷ்டப்படுறது நல்லாவா இருக்கு? அட சுக்கு, நானும் சொல்லிட்டேன், அவன் வெளியே போனதுக்கு நான் ஒன்றும் காரணம் கிடையாது. அவனா தானே ரோசப்பட்டுக்கிட்டு போனா, நானா போச்சோன்னே கட்டுல அவளை சொன்னானே இவனுக்கு மூக்குக்கு மேல வருது. அப்ப போய் தான் ஆகணும். என்னாலலாம் ஒன்றும் பண்ண முடியாதுமா. அது அது பட்டு திருந்தினாதான் உண்டு. என் மாப்பிள்ள கோடீஸ்வரன், அவருக்கு லட்சத்துல வாங்கி கொடுத்தது இவளுக்கு வலிக்குதான். இன்னைக்கு அவர் லட்சத்துல சம்பாதிக்க போறாரு. அப்ப இவன் மூஞ்ச கொண்டு போய் எங்க வச்சுக்குவா? புல்லட்டு காசை ஒரே மாசத்துல தூக்கி எரிஞ்சு விடுவாரு. அப்போ வாங்காம விட்டுருவாளா? இல்ல பேசுற பேச்சு கொட்டின வார்த்தையும் திரும்பி அள்ள முடியுமா?
எப்பா ஒரு வழியா வீட்டு பக்கம் வந்தாச்சு. எப்படி வீட்டுக்குள்ள போறதுன்னு தானே தெரியல. போனா புல்லட் எங்கன்னு கேட்பாங்க, அதுக்குள்ள எங்க வந்துட்டீங்கன்னு கேட்பாங்க. இதுக்கெல்லாம் என்னத்த பதில் சொல்றது? போச்சு, இன்னைக்கு நம்ம பொண்டாட்டி நம்மள பொழக்க போறா. இன்னும் எம்பிட்டு நேரம் தான் அங்க எங்கன்னு சுத்துறது. பேசாம வீட்டுக்கே போய் அவகிட்ட திட்டே வாங்கிக்குவோம். ஐயோ, தப்பான நேரத்துக்கு வந்துட்டோம் போலயே. கிழவி எல்லாம் சேர்ந்து வட்ட மேச மாநாடு போட்டுக்கிட்டு இருக்கு. இப்ப வந்துட்டோமே. ஆள் ஆளுக்கு கேள்வி மேல கேள்வி கேட்பாளுங்களே, என்னத்த சொல்லி சமாளிக்க?
அட மாப்பிள்ள, அலமேலு பின்னாடி பாரு, உன் மாப்பிள்ள வந்திருக்காரு. மாப்பிள்ளையா? அடே மாப்பிள்ள வாங்க, என்ன ரொம்ப சீக்கிரம் வந்துட்டீங்க?
அது வந்து இந்த பக்கம் ஒரு வேலையா வந்தேன், அதான் ஒரு எட்டு வந்துட்டு போலாம்னு.
சரி மாப்பிள்ள, சரி சரி, வந்துட்டு திரும்ப போகணுமோ?
இல்லத்த, இன்னைக்கு ஒரு வேலை இங்கதான் முடிச்சுட்டேன். சரி அதான் வீட்டுக்கு வந்துடலான்னு வந்துட்டேன்.
என்னது இது, எல்லாரும் கம்பெனியும் காலையில போனா சாயங்காலம் 5 மணி 6 மணி வரைக்கும் இருக்கு. என்னடி அலமேலு, உன் மருமகனுக்கு அதுக்குள்ள வேலை முடிஞ்சிருச்சு? அப்படியா? ஆமாண்டியே. ஏன் மாப்பிள்ள என்ன விஷயம் பர நேரத்தோட வந்துட்டீங்க?
நம்ம வீட்டு கிளவி சும்மா இருந்தாலும் இவளுக்கு விட மாட்டாளுங்க போலயே. அது வந்து நான் ஒன்றும் அங்கே வேலைக்கு மட்டும் இல்லை, பார்ட்னரு அப்படிங்கிறப்ப பாதி ஓனர் மாதிரி தான். அதனால வேலை இருந்தா செய்யலாம். இன்னைக்கு நம்மளால முடியலன்னா சீக்கிரம் கூட முடிச்சுட்டு வந்துடலாம். அதான் வந்துட்டேன்.
ஆ சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள. ஏதோ சந்தேகம் அதான் கேட்டாளுங்க. ஏண்டி உன் மாப்பிள்ள புல்லட்ல வருவாரு, அங்க வரப்ப எங்க கேட்கும்னு? எங்க புல்லட்டை காணோம்? அட ஆமா.
ஐயோ ஐயோ, இவளுங்க வேற கிளவி மறந்தாலும் எடுத்து வேற கொடுக்குறாளுங்களே. வயசான கிழவிங்க. நேற்று நடந்தது கேட்டா ஞாபகம் இருக்காது, இன்னைக்கு என்னமா ஞாபகமா எல்லாத்தையும் கேட்குதுங்க. ச்சே,
மாப்பிள்ள புல்லட்டு.
எங்கிட்ட போகுது? புல்லட்டை சர்வீஸ்க்கு கொடுத்துருக்கேன்.
மாப்பிள்ள புது வண்டி தானே, அதுல என்ன சர்வீஸு?
அது அது வந்து புது வண்டி தான் இருந்தாலும் நம்ம கைப்பட இருக்கணும்னா நல்லபடியாக சர்வீஸ்க்கு கொடுத்து வாங்கிக்கணும்ல. அதான் அப்பப்போ சர்வீஸ் கொடுலான்னு விட்டுருக்கேன்.
ஏண்டி இவன் சொல்றதெல்லாம் பார்த்தா என்னமோ நெச மாதிரி இல்லையே. ஆமாண்டி, எனக்கு அப்படிதான் தெரியுது. இவன் ஏதோ ஆளே சரியில்லை, வந்ததுலேருந்தே பம்மிக்கிட்ட தெரியா. நமக்கு எதுக்கு ஒம்பு? இவன் நம்மளையே எடுத்தறிஞ்சு பேசுவா. இன்னைக்கு வேணும்பா நாளைக்கு வேணான்பா. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டும்னு இருந்துட்டு போயிடணும் முடியே. சரியா சொன்னேன். நமக்கு எதுக்கு ஊர் கதை, நம்ம கதையை பேசிட்டு கிளம்புவோம். ஆ சரி மாப்பிள்ள, சரி சரி, நீங்க உள்ள போங்க, நான் வரேன்.
ஆ
சரிடி அலமேலு, நீ பாரு, உன் மாப்பிள்ளை வந்துட்டாரு, உனக்கு ஏதாவது வேலை இருக்கும், நாங்கள் அப்படியே கிளம்புறோம். ஆ சரிடி சரிடி வாங்க. அம்புட்டு நேரம் நல்லா பேசிட்டு இருந்தாளுங்க. என் மாப்பிள்ளை அந்த கம்பெனியில் பார்ட்னர்னு சொன்னோன்னே அவ அவ மூஞ்சில ஈ ஆடலையே, வேலைக்கு போய் கஷ்டப்படுவாருன்னு நினச்சிருப்பாளுங்க போல. இப்போ தெரிஞ்சிருக்க முன்னே என் மாப்பிள்ளையோட தகுதி என்னன்னு. இனிமே ஏதாவது பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கட்டும் அவளுக. என் வெளியே தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் எம்பிட்டு அசிங்கப்படுவானோ தெரியல. ச்சே, இந்த மனுஷனால இன்னும் எம்பிட்டு பாடுபட போறனோ. ச்சே, நேர போன விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சா என்ன ஆகும்? கொஞ்சம் நெஞ்ச மானமும் போயிடும். ஏற்கனவே இந்த வீட்டில் ஒருத்தர் நம்மளை மதிக்கிறது இல்ல, இப்போ அந்த குண்டச்சியெல்லாம் நம்மளை என்னன்னு கேட்டுருவாளே.
நிம்மி,
ஐயோ என்னையா அதுக்குள்ள வந்துட்ட?
நிம்மி, எம்புட்டு நேரம் தான் வெளியிலேயே இருக்கிறது, போக வேற இடமே இல்லை. நானும் இம்புட்டு நேரம் டீ கடையில் உட்காந்துருந்தேன். மதியம் ஆச்சு, அவனே துரத்தி விட்டுட்டான்.
ஓ எங்க வேணா போ, எதுக்கு இங்க வந்து ஏன் உயிரை வாங்குற? ச்சே, நிம்மதியே இல்ல. உன்னால நான் தான் நினைக்கணும் பயந்து பயந்து சாவறேன்னா என் முன்னாடி வந்து என்ன வெறுப்பேத்தி தெரியலையாக்கும். மாப்பிள மாப்பிள, ஐயோ இந்த அம்மா வருதா? அதான் சொல்லுங்க தான், என்ன வேணும்? காஃபியா டீயா பூஸ்டா போன்விட்டாவா? ஓஹோ, நம்ம புள்ள இப்பதான் தெளிஞ்சிருக்கா, நல்ல மாப்பிள்ளைய கவனிக்கிறா. இப்படியே போச்சு மாப்பிள்ளை நிம்மியை விட்டு அங்கிட்டு இங்கிட்டு அசைய மாட்டாரு. நடக்கட்டும் நடக்கட்டும். நம்ம இவங்களுக்கு இருந்து தொந்தரவா இருக்க வேணாம். நம்ம செத்த நேரம் ஏதாவது சொல்லிட்டு வெளியே போயிட்டு வருவோம். மாப்பிள்ளை
என்ன இவ திடீர்னு பாசமா பேசுறா?
அத்தான் உங்களை தான் தான் அத்தான். சிவ பூஜையில கரடி மாதிரி நம்ம எதுக்கு? இதுக்கு மேல என்ன பண்ணணும்னு என் பொண்ணை பாத்துக்குவா. அட மாப்பிள்ளை, ஐயோ அம்மா நீ எப்ப வந்த? மாப்பிள்ளை நீயும் அன்பா பேசிட்டு இருக்கப்ப வந்துட்ட முடி.
ஓ, இதுக்குதான் இவ இந்த விட்ட போட்டாளா? அது தெரியாம நான் கூட என்னடா மாறி மாறி பேசுறாளே நினைச்சிட்டேன். ச்சே.
பரவாயில்லடி, நான் சொன்ன மாதிரி மாப்பிள்ளை நல்லா கவனிக்கிறியே. ஆமாம்மா, அப்புறம் எனக்கு என்ன வேலை? இவரை கவனிக்கிறதா என் முழு நேரம் வேலை. மாப்பிள்ளை எனக்கு சின்னதாக வெளியே ஒரு சோழி இருக்கு. நீங்க நிம்மிக்கிட்ட பூஸ்ட் வேணுமா ஹார்லிக்ஸ் வேணுமான்னு கேட்டு வாங்கி குடிங்க. அது மட்டும் இல்ல, சூடா போண்டா பஜ்ஜி ஏதாவது வேணும்னாலும் சொல்லுங்க, அவ போட்டு கொடுப்பா.
இதுதான் சரியான நேரம். நம்மளும் கொலை பசியில இருக்கோம். அத்தை முன்னாடி கேட்டா அவ செஞ்சு தருவா.
இப்பயே கேட்டுருவோம். அத்தை, எனக்கு ஒரு டம்ளர் பூஸ்ட்டு, அப்புறம் கொஞ்சமா வடை பஜ்ஜி போண்டா எதுனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் சீக்கிரமா செஞ்சு எடுத்துட்டு வாங்க அத்தை.
இந்த அம்மா தான் விஷயம் தெரியாம கேக்குதுன்னா ஒண்ணு வேணாம்னு சொல்ல வேண்டியதானே. மனுஷன் எப்படி திரு திரு முழிச்சு காட்டி கொடுக்குறான் பாரு. ஆ சரி மாப்பிள்ள, உங்களுக்கு இல்லாதா நீங்க கேட்ட எல்லாத்தையும் இவ்வளோ 5 நிமிஷத்துல செய்ய சொல்றேன். அடியே நிம்மி பா, மாப்பிள்ளை கேட்ட மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வை. போவா, நீ எங்கம்மா போற? அடியே அடியே, நான் சொல்றது உனக்கு புரியாது. எனக்கு கிழக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, ஒரு எட்டு போயிட்டு வந்துடுறேன். இந்த மருதாயி மயிலை பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுடி, அவளை பார்க்கணும் போலே இருக்கு. நேற்று காலையிலே சொல்லி விட்டா வரேன்னு, அதான் அப்போ வரலையா, நான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஐயோ அத்தை, நீங்க எங்க போறீங்க? நீங்க இருந்தா தானே எல்லாம் நடக்கும்.
என்ன மாப்பிள்ள? ஓ அப்படியாம்மா, நீ போயிட்டு வா, இங்கே நடக்க வேண்டியதை நான் பார்த்துக்கிறேன். நீ சொன்ன மாதிரியே உன் மாப்பிள்ளைய நல்லா கவனிச்சுக்கிறேன்.
போச்சு, இன்னைக்கும் கொலை பட்னி தான்.
சரிடி, மாப்பிள்ளைய பார்த்து நல்லா கவனி. நீ கவனிக்கிற கவனிப்புல மாப்பிள்ளை முள்ளி புதுங்கி போயிடணும். இதெல்லாம் எனக்கு தெரியாதா? நீ போமா, நான் பார்த்துக்கிறேன். ம்.
நிம்மி, ரொம்ப பசிக்குதுடி, கொஞ்சம் போய் காஃபி தண்ணி வச்சு எடுத்துட்டு வரியா?
எம்புட்டு தைரியம் உனக்கு. எங்க அம்மா என்ன வேணும்னு கேட்டா ஒண்ணு வேணான்னு சொல்லாம இந்த வெட்டி பையன் வெறும் பையனுக்கு நான் காப்பி போட்டு கொடுத்து பஜ்ஜி போண்டா சுட்டு போட்டு ஊழியம் பண்ணிக்கிட்டு கிடக்கணுமா? ஊழியம்.
ஏண்டி, கட்டுன புருஷன் தானடி, எனக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போற?
நாலு காசு இருந்தாதான் கட்டினவனும் புருஷனாவான். இல்லைனா அவனுக்கு எந்த மரியாதையும் கிடையாது. என்ன கேட்ட? பஜ்ஜி சொஜ்ஜியும் பூஸ்டும் தானே? போ, போய் எனக்கு நீ போட்டு எடுத்துட்டு வா.
என்னடி இது கூத்தா இருக்கு? நானே என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சு போய் நிக்கிறேன், என்ன போய் இப்படி சொல்லிட்டு இருக்க?
மரியாதையா நீ போய் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தா உனக்கு இந்த வீட்டில் இடம் இருக்கும். இல்லை வான்னு நானே உண்மையை சொல்லி உன்னை வீட்டை விட்டு வெளியே கூட்டிட்டு போயிருவேன் பார்த்துக்க. போங்கிறல்ல, போயா, போய் போட்டு எடுத்துட்டு வா. அப்படியே பஜ்ஜி பண்ணலாம் சூடாக இருக்கணும்.
ம் சரி போறேன். இருடி இரு, என்ன நீ எம்புட்டு அவமானப்படுத்துறியோ அதுக்கு வட்டியை மூலமா உன்னை வச்சு செய்யறேன்.
ஆளை பாரு, இந்த வெறும் பயலுக்கு நான் கலந்து செஞ்சு போடணுமாம்ல. இன்னைக்கு எனக்கு சேர்த்து இவன் செய்யட்டும். இவன் கிச்சனுக்குள்ளே போய் ரொம்ப நேரம் ஆகுது, ஏதாவது பண்ணியிருப்பானா இல்லையா?
நிம்மி,
ஓ வந்துட்டியா?
இந்தடி நீ கேட்ட மதியம் காப்பியும் காலிஃப்ளவர் சில்லியும் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன், இந்தா சாப்பிடு.
ம் ம்.
சரி நான் போறேன்.
எங்கே போறீங்க? நில்லுங்க.
ஓஹோ கள்ளி, நம்ம சாப்பிடலன்னு நம்மள சாப்பிட சொல்ற போல. ஆயிரமே இருந்தாலும் புருஷங்கிற பாசம் இல்லாமையா போயிடும். தெரியும் நிம்மி, நீ என்னை விட்டுட்டு சாப்பிட மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனா நான் தான் தப்பு பண்ணிட்டேன். நீ என்ன சொல்லுவியோ ஏது சொல்லுவியோங்கிற பயத்துல இருந்த பசியில ஆல்ரெடி 4 வர காஃபியை குடிச்சிட்டு 2-3 தட்டு காலிஃப்ளவர் சில்லி உள்ள இறக்கிட்டு தான் வந்தேன். நீ சாப்பிடு, எனக்கு ஒன்றும் வேணாம்.
என்னது?
ஐயோ நிம்மி, என்னாச்சு? ஏன் இந்த கத்து கத்துறவ?
ஏய்யா, எனக்கு தரத்துக்கு முன்னாடி நீ சாப்பிட்டுட்டு வந்து தெரியும் நீ இந்த வீட்டு எஜமானி நினைப்போ.
இல்ல நிம்மி, அது வந்து பசியா இருந்துச்சுன்னா.
என்ன வேணா இருக்கட்டும், இனிமே நீ எனக்கு முன்னாடி சாப்பிடக்கூடாது, எனக்கு முன்னாடி தூங்கக்கூடாது. வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் சாப்பிடணும். ஏன் என் முன்னாடி இனிமே நீ தரையில தான் உட்காரணும்.
என்னது தரையிலையா?
அப்புறம் உனக்கு சோஃபா செட்டு போடுவாங்களா? வேலைக்கு போகாம வெறும் பையன் இருந்த புல்லட்டையும் தொலைச்சிட்டு வந்திருக்க. உனக்கெல்லாம் இதுவே அதிகம். நீ ஃபோனில் புல்லட் அவன் எடுத்துட்டு போயிட்டான்னு சொல்றப்பயே உன்னை வீட்டுக்கு வர வேணாம்னு தானே சொன்னேன்.
வந்து நின்று என் உயிரை வேற எடுக்க. இது மட்டும் வெளியே தெரிஞ்சிச்சு, உன்னோட சேர்ந்து நான் நடுத்தரில் தான் நிற்கணும். உக்கார் கீழே. இனிமே நீ தான் எனக்கு பணிவிட செய்யணும். இன்னையிலேருந்து நீ என் அடிமை. ம்?
ச்சே, காசு பணம் இல்லைன்னா கட்டின பொண்டாட்டி நம்மள கேவலமா தான் பாப்பாங்கிறது சரியா தான் இருக்கு. ச்சே.